என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
கடந்த 13ஆம் தேதி அப்பட்டமா தெரியுது அவன் வந்து படுகொலை தான் செய்யப்பட்டிருக்கிறான். நமக்கு தகவல் அவங்க பெற்றோருக்கு வந்து சரியா ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கு தகவல் கொடுத்தாங்க. நம்ம அதுக்கப்புறம் அவங்க போய் பெற்றோர் போய் பார்க்கும்போது அவங்க சொன்ன தகவலுக்கும் அங்க நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா முழுமையா ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, மாணவனுக்கு வந்து வலிப்பு வந்து அவன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா பாத்ரூம்ல ஃபுல்லா ஒரு ஆளை வெட்டி கொலை பண்ணா எவ்வளவு ரத்தம் இருக்குமோ அவ்வளவு ரத்தம் இருக்கு. இதெல்லாம் நம்ம போய் அந்த கல்லூரிலையும் அப்புறம் அந்த விடுதி காப்பாளர்ட்டையும் போய் கேட்கும் போது அவங்க சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. இது சம்பந்தமா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நம்ம போய் இது சம்பந்தமா பேசும்போதும் அவங்களும் இல்ல இது வந்து எறும்பு கடிச்சு தான் ரத்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ அலட்சிய போக்கா சொல்றாங்க. அதை கண்டிச்சு அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா நாங்கள் அந்த உடலை வந்து பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் சம்மதிக்கல. அதை கண்டிச்சு அந்த மாணவன் பிறந்த ஊர் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் என்பதனால நம்ம கலெக்டர்கிட்ட நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷனை வந்து கொடுக்க வந்துடும். எதுக்குன்னா எங்களுக்கு இது மாதிரில பல்வேறு குறைகள் இருக்கு, இதை வந்து எங்களுக்கு நிவர்த்தி செய்வதற்கு எங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு இருக்கோம். தவறும் பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம ஊர் மக்களெல்லாம் திரட்டி ஒரு மாபெரும் போராட்டம் நடத்துவோம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக்கிறோம்.
பையன்
மெயினே தான் தேனி மாவட்ட காவல்துறை மீதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதும் எங்கள்கிட்ட நம்பிக்கை இல்லை.
அங்கே உள்ள நம்பிக்கை இல்லை.
மெயினாக வந்து காவல்துறை மூலியமா அந்த கல்லூரிக்கு வந்து சப்போர்ட் ஆகும்.
பையன் போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பொறியியல் கல்லூரி 3ஆம் ஆண்டு. அப்போது 13ஆம் தேதி அன்னைக்கு அங்கே மாணவன் எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி உங்கள் பையன் உடல் மயக்க நிலையில் இருக்கிறான்னு ஃபோன் வந்தது. என்னப்பா செஞ்சது, பையனவா என்ன பண்ண நீங்கள் வந்து உடனே புறப்பட்டு வாங்க. நாங்கள் உடனே கிளம்பி சிறிது நேரம் கழித்து தான் அங்கே உள்ள வார்டன் எங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பையனை வந்து 108 வந்தது, வந்து உயிர் இல்லை, 108 போயிட்டு. ரெண்டாவது வந்து நாங்கள் ஆம்புலன்ஸை தூக்கி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம் அப்படின்னு தகவல் சொன்னாங்க. ரைட் சார், நாங்கள் உடனே கிளம்பி வரோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் 3வது அங்குள்ள தாலுகா ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்கள் பையன் இறந்துட்டான், நீங்கள் உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் நேராக ஹாஸ்பிட்டல் தான் போனோம். ஹாஸ்பிட்டல் போனால் வார்டன் மட்டும் இருந்தாங்க. வார்டன் மட்டும் இருந்தாங்க. சார் பையனை பார்க்கணும்னு சொன்னோம். அவங்க சொல்லிட்டாங்க, வாங்க சார் நாங்கள் பார்ப்போன்ட்டு போனாங்க. அங்கே திறந்து காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 4 மணிக்கு, காலையில் 4 மணிக்கு திறந்து காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த வார்டன் நீங்கள் நேராக ஸ்டேஷன் போங்க, ஸ்டேஷனில் ஆள் இருப்பாங்க, ஸ்டேஷன் போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்டேஷன் போனோம். ஸ்டேஷனில் 6 மணிக்கு அங்கே திறக்கவே இல்லை.
6:30 மணிக்கு தான் அங்கே ஸ்டேஷனே திறந்தாங்க. அது பக்கத்தில் உள்ள ஆள் வந்து தட்டுனதுக்கு அப்புறம் தான் திறந்தாங்க. நாங்கள் தட்ட தட்ட நாங்கள் ஒரு 10 நிமிஷம் தட்டிட்டு திறக்கல. அங்குள்ள ஆட்கள் வந்து தட்டினவுடனே தான் திறந்தாங்க. திறந்துட்டு கேட்டோம். அப்போ தான் ஒரே ஒரு போலீஸ்கார் மட்டும் தான் இருந்தாங்க. என்ன சார் ஆச்சு என் பையனுக்கு கேட்க சொன்னா, உங்கள் பையன் ஏதோ வழி மாதிரி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆட்டு சார் இப்போ என் பையன் இருக்கிற இடத்த போய் பார்க்கணும் சொன்னோம். ஆட்டு சார் வாங்க போவோம், நீங்கள் போங்க நான் வாரேன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேருந்து யாரும் வரலை. அங்கே போனால் அங்கே ஒரு எஸ்ஐ மட்டும்தான் இருந்தாங்க, வயசான எஸ்ஐ மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் அங்குள்ள வார்டன் அந்த நேரத்தில் உள்ள வார்டன் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போய் கேட்க சொல்ல எங்ககிட்ட அந்த ரூமை பூட்டிட்டாங்க, எங்ககிட்ட சாவி இல்லை, நான் ஸ்டேஷனில் இருக்கு கொண்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க அங்குள்ள எஸ்ஐ. உடனே கொண்டு வந்தாங்க. ஒரு 2 மணி நேரம் அங்கே காத்துக்கிட்டு இருந்தோம். 2 மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்கு சாவியே வந்தது. வந்து திறந்து காட்டினாங்க. திறந்து காட்டினோடனே அந்த லெட்டினை பார்த்த உடனேயே ஏகப்பட்ட ரத்தம் பண்ண உடனே என் பையனை யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுது. ஆனால் அந்த காவலாளர்கிட்ட கேட்க சொல்ல, சார் நீங்கள் வந்து ஒரு காயமும் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ இவ்வளோ ரத்தம் வந்திருக்க எப்படி சார் வந்தது கேட்கும்போது எறும்பு கடிச்சு வந்திருக்குது, எறும்பு கடிச்சு வந்திருக்குது, எறும்பு கடிச்சு வந்தா சார் இவ்வளோ ரத்தம் இருக்குது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க பதிலே சொல்லலை. பதில் சொல்லாமல் ஆட்டு சார் வந்துட்டு நாங்கள் வந்து ரெண்டாம் மடம் ஸ்டேஷனில் வந்து மனு கொடுத்தோம். என் பையன் கொலை பண்ணியிருக்காங்க, இது வந்து காலேஜ் நிர்வாகத்தின் மீது எங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுங்க அங்கே மனு கொடுத்துட்டு நேராக போலீஸ் அங்கே ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆஸ்பத்திரியில் என் பையனை பார்க்க விடலை. ஒரு ரொம்ப நேரம் சாயந்தரம் ஒரு 3 மணி வரைக்கும் எங்களை பார்க்க விடலை. அங்குள்ள நிர்வாகிகள் அவ்வளோ பேரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து சொல்லி சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் என்னையும் வீட்டம்மாவையும் பார்க்க விட்டாங்க. பார்க்க விடும்போது உள்ளே போய் பார்க்கும்போது தான் காது வலி, வாய் வலி, கழுத்தில் காயம் எல்லாம் பார்த்தோன்னா என் பையன் படுகொலை தான் செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாமல் நேராக அங்கே எஸ்பிக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போனோம். அப்படியே எஸ்பி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ரைட் சார், நீங்கள் சொன்ன அனைத்து இதுக்கும் நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு போக சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கே பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு போய் தங்கி இருந்தோம். மறுநாள் தான் எங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு வந்து வர சொன்னாங்க. மறுநாள் போனோம். நாங்கள் சொன்ன கோரிக்கைகளை அவங்க மறுநாள் ஏற்றுக்கிடலை. ஏற்றுக்கிடலன்னொடனே நாங்கள் ரெண்டாம் முறை நேராக அங்குள்ள கலெக்டர்கிட்ட போனோம். அங்குள்ள கலெக்டருக்கு போய் மனு கொடுக்க சொல்ல அங்கே கலெக்டர் ஃபஸ்ட்டு ரைட்டு நான் எல்லாத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டேன், ரைட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம், கொஞ்சம் பொறுங்க, அங்குள்ள அதிகாரத்தை நான் கேட்டுக்கிறேன். நாங்கள் அங்கே அதிகாரத்தை என்ன கேட்டாங்களோ தெரியாது. கேட்டுட்டு இதெல்லாம் ரூல்ஸ் இல்லை எங்களுக்கு, நீங்கள் வந்து எங்களால் தர முடியாது. ரெண்டாம் மட்டும் வந்து நாங்கள் ரெண்டாவது உள்ளே போக சொல்ல தான் அப்படி சொன்னாங்க. அப்போ சார் அப்போ உங்களால் முடியலன்னா சிபிசிஐடிக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு
இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தோம்.
இப்போ அது சம்மந்தமாக.
ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேனி போடி நாயக்கனூர், தேனி போடி நாயக்கனூர், அரசு பொறியியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி. மாணவன் விக்னேசை, மாணவன் விக்னேசை, மாணவன் விக்னேசை, மாணவன் விக்னேசை படுகொலை செய்த, படுகொலை செய்த குற்றவாளிகள் மீது, குற்றவாளிகள் மீது, குற்றவாளிகள் மீது, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கு பதிவு செய், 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 வழக்கு பதிவு செய். மாணவன் விக்னேஷ் வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய், வழக்கு பதிவு செய். மாணவன் விக்னேஷ், மாணவன் விக்னேஷ், மாணவன் விக்னேஷ், படுகொலை, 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 கொலை வழக்காக, கொலை வழக்காக, கொலை வழக்காக, கொலை வழக்காக. பதிவு செய், பதிவு செய், பதிவு செய், பதிவு செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை, காவல்துறை, காப்பாற்ற நினைக்காத, காப்பாற்ற நினைக்காத, காப்பாற்ற நினைக்காத, காப்பாற்ற நினைக்காத. மாணவன் விக்னேசை, மாணவன் விக்னேசை படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த, படுகொலை செய்த குற்றவாளிகளை, குற்றவாளி படுகொலைக்கு, படுகொலைக்கு, படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறை, காவல்துறை, மாணவன் விக்னேசின், மாணவன் விக்னேசின் படுகொலையை செய்த, படுகொலையை செய்த, படுகொலையை செய்த படுகொலையை செய்த குற்றவாளிகள் மீது, குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, காவல்துறை.